Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants அந்த சாப்டரோட exercise one point three அதோட ஃபர்ஸ்ட் சம் தேர்ட் சப்டிவிஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, solve the following system of linear equations by matrix inversion method. ஓகேவா? மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்னா என்னது? நம்ம நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது நம்ம மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்ல சால்வ் பண்ணணும். அது எப்படி? நம்மளுக்கு ஒரு அன்னோன் மேட்ரிக்ஸ் இருக்கும், அந்த வேரியபிள்ஸ், அந்த அன்னோன் வேரியபிள்ஸை நம்ம சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கணும். அது வந்து நம்ம மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்ல பண்ண சொல்றாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல நம்ம இந்த இந்த ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் எடுத்து எழுதிக்கணும். அப்புறமா இந்த அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஏ மேட்ரிக்ஸை நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போனோம்னா அது வந்து ஏ இன்வர்ஸ் ஆயிடும். ஒன் பை ஏன்னு வரும். அந்த ஒன் பை ஏவை நம்ம ஏ இன்வர்ஸ்னு எழுதிக்கலாம். அப்போ அந்த ஏ இன்வர்ஸ் தான் நம்மளுக்கு தேவையானது. ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சு நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்மளுக்கு அன்னோன் வேரியபிள் கிடைச்சிரும். இப்போ நீங்க தேர்ட் இந்த தேர்ட் சப்டிவிஷன்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் த்ரீ அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கு. அப்ப இந்த மேட்ரிக்ஸ் நம்ம எத்தனை ஆர்டர் வருன்றத இந்த வேரியபிள்ஸ் தான் குறிக்குது. அப்ப இந்த வேரியபிள்ஸ் வச்சு நம்ம எதனா சொல்லலாம், த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ் நம்ம கண்டுபிடிக்க போறோம்னு சொல்லலாம். ஓகேவா? பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன்ல கான்ஸ்டன்ட் எல்லாத்தையும் ஒரு மேட்ரிக்ஸ்ல எழுதிக்கணும். அப்ப டூ எக்ஸ் ஆக்சிஸ் ஃபுல்லாமே first column, Y axis second column, Z axis third column. இப்போ பாருங்க, எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம ஒன் போட்டுக்கணும். ஓகேவா? ஒன் இருக்குன்னு அர்த்தம். இப்போ மைனஸ் ஒன், இங்க பாத்தீங்கன்னா ஒன், எல்லா இடத்துலையுமே ஒன் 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 இருக்கு. இப்போ ஒன் ஒன் ஒன், இங்க த்ரீ இருக்கு, இங்க மைனஸ் ஒன் இருக்கு, இங்க மைனஸ் ஒன் இருக்கு. அப்ப three minus one minus one, இது எல்லாமே ஒரு மேட்ரிக்ஸ்ல எழுதியாச்சு. இப்போ நம்ம அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒரு மேட்ரிக்ஸ்ல எழுதணும். X Y Z. இப்போ நெக்ஸ்ட் லாஸ்டா ஈக்குவல் டு அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒரு மேட்ரிக்ஸ்ல எழுதணும். நைன் நைன் மைனஸ் ஒன் இருக்கா, இங்க நைன் இருக்கு, இங்க நைன் இருக்கு, இங்க மைனஸ் ஒன் இருக்கு. அது எழுதியாச்சா? அவ்வளவுதான். ஓகே, இப்போ நம்ம இந்த மேட்ரிக்ஸை லெட் போட்டு இதை ஏ மேட்ரிக்ஸ்னு வச்சுக்கலாம், இதை எக்ஸ் மேட்ரிக்ஸ்னு, இதை பி மேட்ரிக்ஸ்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்க வேண்டியதான் நம்மளோட எய்ம். ஓகே, இப்போ நம்ம ஏ மேட்ரிக்ஸை நம்ம அந்த பக்கம் எடுத்துட்டு போனால் நமக்கு ஏ இன்வெர்ஸ் ஆயிடும். ஏ இன்வெர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்மளால எக்ஸ் மேட்ரிக்ஸை கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் தேவைப்படுது. ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா என்னது? One by determinant of A adjoint of A. இது நம்ம டிட்டர்மினன்ட் அட்ஜாயிண்ட் இருந்துச்சுன்னா நம்மளால ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. ஏ மேட்ரிக்ஸ்க்கு two three minus one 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 three minus one minus one. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா நம்மளோட ஒரு வேலை முடிஞ்சிடும்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ரோ ஃபுல்லாக எடுத்துக்கலாம். டூ. இப்போ இந்த டூ எடுத்துக்கிட்டோம்னா அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் எழுதுனீங்கன்னா என்ன வரப்போகுது? One minus one one into minus one அதான் வரப்போகுது. அப்போ என்ன எழுதலாம்? One into minus one minus one, அப்புறம் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன். ஏன் மைனஸ் போடுறோம்? இங்கே ஃபார்முலா. ஓகேவா? அது ஃபார்முலா போட்டு தான் ஆகணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் வந்து மைனஸ் போட்டுடணும், ஏன்னா அது ஃபார்முலா. செகண்ட் எலிமெண்ட்டுக்கு எப்பயுமே டிட்டர்மினன்ட்ல மைனஸ் போடணும். அப்புறமா இது நம்ம த்ரீ எடுத்துக்க போகிறோம். அப்போ த்ரீ விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் எழுதணும். அப்போ one one three minus one தான் இருக்குது. அப்போ டிட்டர்மினன்ட் எழுதலாமா? அப்போ three one into minus one வந்து மைனஸ் ஒன். அப்போ minus of three into one வந்து த்ரீ. ஓகே, அப்போ த்ரீ கிடச்சிருக்கு. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன். அப்போ மைனஸ் ஒன், இந்த மைனஸ் ஒன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் எழுதுங்க. இப்போ எழுதுனா என்ன கிடைக்க போகுது? ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து மைனஸ் ஒன்னும் அப்புறம் minus of three into one வந்து த்ரீனும் கிடைக்க போகுது. ஓகேவா? ஓகே ஓகே அவ்வளோதான் இது. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் எழுதலாமா? எழுதுனா என்ன வருதுன்னு பாருங்க டிட்டர்மினன்ட்டு. இப்போ இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா இப்போ இது மைனஸும் மைனஸ் சேர்ந்து பிளஸ் ஆயிடுமா? அப்போ பிளஸ் ஒன் ஆயிடுமா? அப்போ பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் சேர்ந்தா கேன்சல் ஆயிடும். Plus one minus one zero தானே. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஜீரோ ஆயிடுச்சு. அப்போ ஜீரோ இன்ட்டு எனி திங் அதுவும் ஜீரோ தான். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, மைனஸ் த்ரீ இருக்கு. இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ. இப்போ minus one minus three நம்ம ஆட் பண்ணால் மைனஸ் ஃபோர். வெளியில வந்து ஒரு மைனஸ் த்ரீ இருக்கு. Minus four minus three multiply பண்ணால் பிளஸ் டுவெல். இப்போ டுவெல் கிடைக்குது. இங்கே பாருங்க, இங்கே வந்து மைனஸ் ஒன் இருக்கு, உள்ள வந்து மைனஸ் த்ரீ மைனஸ் ஒன் இருக்கு. அப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா ஆட் பண்ணா மைனஸ் ஃபோர், மைனஸ் ஃபோர் வெளியே ஒரு மைனஸ் இருக்கனால இப்போ பிளஸ் ஃபோர். ஓகேவா? அப்போ இது நம்மளுக்கு சிக்ஸ்டீன்னு கிடைக்குது. சிக்ஸ்டீன் கிடைச்சிச்சா? ஏன் சிக்ஸ்டீன் கிடைச்சது? டுவெல் பிளஸ் ஃபோர் என்னது? ஃபைவ். டுவெல் பிளஸ் ஃபோர் வந்து தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன். ஓகேவா? சிக்ஸ்டீன் கிடைச்சிருக்கு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா not equal to zero. இது ரொம்ப ரொம்ப மெயின் பாயிண்ட். ஏன் இது not equal to zero நம்ம கிளைம் பண்றோம்னா, determinant of A not equal to ஜீரோவா இருந்தால் தான் நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் என்னவா இருக்கும்? எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும். அப்பதான் நம்மளால ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு, அது ஏ இன்வெர்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பாருங்க, அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏ மேட்ரிக்ஸ் தேவைப்படுது. Adjoint of A, adjoint of A. இப்போ பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ எழுதலாம்.
இங்கே பாருங்க, ஏ இந்த டூ மட்டும் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு எலமெண்ட்டுக்காக எடுத்துக்கணும். எல்லா எலமெண்ட்ஸுக்குமே சேர்த்து கோஃபேக்டர் கண்டுபிடிச்சி அங்கே நம்ம எழுதணும். பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக டேரெக்டாகவே எழுதிடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் எழுதுங்க. எழுதுனா ஒன்று minus one one minus one இருக்கா? அப்போ ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து மைனஸ் ஒன், அப்புறம் மைனஸ் ஆஃப், அப்புறம் ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து மைனஸ் ஒன், அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தா நம்மளுக்கு த்ரீ இருக்கு. த்ரீ அதோட ரோ காலம் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறது எழுதுனா என்ன வரப்போகுது? மீதி இருக்க எழுதுனா மைனஸ் ஒன்னுன்னு வரும், அப்புறம் மைனஸ் ஆஃப் த்ரீ. ஏன் அப்படி வந்துச்சு? ஒன் இன்ட்டு த்ரீ வந்து three, sorry one into minus one வந்து மைனஸ் ஒன், அப்புறமா minus of one into three வந்து த்ரீ. அதனால அப்படியே எழுதியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ஒன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ரோ காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் எழுதணும். அப்போ one one three minus one. இப்போ ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து மைனஸ் ஒன், அப்புறம் த்ரீ இன்ட்டு ஒன் வந்து த்ரீ. அது நம்ம வந்து எப்படி எப்படி எழுதணும்? மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ இப்படி எழுதிக்கணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? அடுத்த ரோல இருக்கிற எலமெண்ட்டு. அப்போ ஒன் எடுத்துக்கிட்டா அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா three into minus one minus ஒன்னு, minus one into minus one ஒன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ சாரி மைனஸ் த்ரீ, இது வந்து த்ரீ இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து minus three, minus one into minus one வந்து ஒன். அப்போ minus three minus into minus of minus one. ஓகேவா? Sorry plus one, minus of plus one, plus one தானே கிடச்சிது நம்மளுக்கு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த element first second row second காலம்ல இருக்க எலமெண்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா two minus one three minus one இருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? டூ மைனஸ் ஒன் சேர்த்தா மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் டூ கிடைக்கும். த்ரீ இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து மைனஸ் த்ரீ கிடைக்கும். அப்போ minus two minus of minus த்ரீன்னு எழுதலாமா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் எடுத்துக்கிறோம். அப்போ அதோட ரோ காலம் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறது டிட்டர்மினன்ட் எழுதுங்க. டிட்டர்மினன்ட் எழுதுனா டூ இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து minus two, three into three வந்து நைனு. அப்போ minus two minus of nine. ஓகேவா? Minus two minus nine. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த த்ரீ இந்த எலமெண்ட் எடுத்துக்கிட்டேன். அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறதா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். அப்போ த்ரீ இன்ட்டு ஒன் வந்து த்ரீ கிடைக்குது. அதுக்கப்புறமா ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் என்ன கிடைக்குது? மைனஸ் ஒன். அப்போ த்ரீ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னு நம்ம எழுதணும். ஓகேவா? அப்போ three minus of minus one. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மைனஸ் ஒன் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு two into two minus one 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 கிடைச்சிருக்கு. அப்போ டூ இன்ட்டு ஒன் வந்து two, minus one into one வந்து மைனஸ் ஒன். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு?
டூ இன்ட்டு ஒன் டூவா, அப்புறம் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் கிடைச்சிருக்கு. ஓகேவா? கரெக்ட். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, லாஸ்ட் ரோ லாஸ்ட் எலிமெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை விட்டுட்டு மீ அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் எழுதுங்க. எழுதுனா டூ த்ரீ ஒன் ஒன் கிடைக்குதா? அப்போ டூ டூ இன்ட்டு ஒன் வந்து two, one three into one வந்து த்ரீ. அப்போ டூ மைனஸ் த்ரீன்னு எழுதலாமா? ஓகே, இதுதான் நம்மளோட அட்ஜாயிண்ட். இப்போ மேலே இதுக்கு டிரான்ஸ்போஸ் எழுதிக்கோங்க. அதே மாதிரி அட்ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும்னா plus minus plus minus plus minus plus minus ப்ளஸ்ன்னு adjacent இதில் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் போட்டுக்குவீங்களா? அதே மாதிரி இங்கே ப்ளஸ்னா இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ்னா இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ்னா இங்கே மைனஸ் போட்டுக்கோங்க, இங்கே ப்ளஸ்னா இங்கே மைனஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நம்மளுக்கு மைனஸ் வந்துடும், விட்டு விட்டு வரும், ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ். ஓகேவா? இது அட்ஜாயிண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் நம்ம சால்வ் பண்ணி எழுதிக்கலாம். எழுதுனா மைனஸ் ஒன்னு, அப்புறம் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் இருக்கு. அப்போ மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆயிட்டு இந்த பிளஸ் ஒன்னு மைனஸ் ஒன் சேர்ந்து ஜீரோ ஆயிடும். ஓகேவா? அப்புறம் இங்கே மைனஸ் ஒன் இருக்கு, இங்கே மைனஸ் த்ரீ இருக்கு. Minus three minus one add பண்ணால் மைனஸ் ஃபோர், மைனஸ் ஃபோர் வெளியில ஒரு மைனஸ் இருக்குல்ல, அப்போ இது பிளஸ் ஃபோர் ஆயிடும். Minus one in minus three இருக்கு, அப்போ மைனஸ் ஃபோர் ஆயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா minus three minus one minus four ஆயிடும். வெளியில ஒரு மைனஸ் இருக்கிறதுனால பிளஸ் ஃபோர் ஆயிடும். அப்புறம் மைனஸ் டூ, இது இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் மைனஸ் த்ரீ, அப்போ மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆயிட்டு இங்கே த்ரீ த்ரீ ப்ளஸ் த்ரீ இருக்கும், இங்கே மைனஸ் டூ இருக்கும். அப்போ ப்ளஸ் த்ரீ மைனஸ் டூ பண்ணால் ஒன் வரும். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, மைனஸ் டூ உள்ள மைனஸ் நைன் இருக்கு, மைனஸ் டூ மைனஸ் நைன் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் மைனஸ் லெவன். இப்போ மைனஸ் லெவன் வெளியில ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் லெவன் ஆயிடும். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, த்ரீ இங்கே வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் இருக்கு, மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிட்டு த்ரீ ப்ளஸ் ஒன் வந்து ஃபோர் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா minus two minus of minus one, அப்போ மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிட்டு த்ரீ ப்ளஸ் ஒன் கிடைக்கும். Three plus sorry two plus one வந்து த்ரீ கிடைக்கும். அப்போ வெளியில ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸ் போட்டுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ மைனஸ் ஒன் நம்மளுக்கு வந்து டூ மைனஸ் த்ரீ வந்து மைனஸ் ஒன் கிடைக்கும். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா? டன்னா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணி ஆகணும்னா, இப்போ நெக்ஸ்ட் நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். டிரான்ஸ்போஸ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் வரும். இப்போ பாருங்க, டிரான்ஸ்போஸ் பண்ணா ரோவை காலமாகவும் காலமா ரோவாவும் எழுதணும். நான் வந்து காலமை ரோவா எழுத போறேன். இந்த ஃபர்ஸ்ட் காலம் நான் ரோவா எழுதுறேன் பாருங்க, ஜீரோ ஃபோர் ஃபோர். இங்க பாருங்க, செகண்ட் காலம் நான் ரோவா எழுதுறேன், ஃபோர் ஒன் மைனஸ் த்ரீ. இப்போ தேர்ட் காலம் பாருங்க, ரோவா எழுதுறேன், Minus four eleven minus one column ரோவா எழுதிட்டேன்னா இதுதான் நம்மளோட அட்ஜாயிண்ட் ஏ. நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கிடைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த அட்ஜாயிண்ட் ஏவை என்ன பண்ணலாம்? ஏ இன்வர்ஸை சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ ஏ இன்வர்ஸ் எழுதிக்கலாமா? பாருங்க, A inverse equal to determinant என்ன கண்டுபிடிச்சோம்? டிட்டர்மினன்ட் டிட்டர்மினன்ட் வந்து சிக்ஸ்டீன் கண்டுபிடிச்சோமா? அப்போ சிக்ஸ்டீன் எழுதிக்கோங்க. ஒன் பை சிக்ஸ்டீன், ஏன்னா one by determinant of A தானே, ஒன் பை சிக்ஸ்டீன். அப்புறம் அட்ஜாயிண்ட், அட்ஜாயிண்ட் என்னது? Zero four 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 minus four, அதுக்கப்புறமா minus four one eleven minus three ஒன்னு சொன்னால் அப்படியே எழுதி எழுதிக்கோங்க. Zero four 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 minus four one eleven minus two minus three, கரெக்டா? Sorry, minus three minus one, correct? Zero four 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 one minus three minus four eleven minus one minus three minus four eleven minus one. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏ இன்வர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஏ இன்வர்ஸ் கிடைச்சிருச்சு. நம்மளுக்கு இப்போ என்ன வேணும்? அன்னோன் வேரியபிள்ஸ் வேணும். எக்ஸ் மேட்ரிக்ஸ் என்னன்னு நம்மளுக்கு வேணும். எக்ஸ் மேட்ரிக்ஸ் என்னது? ஏ இன்வர்ஸ் இன்டு பி. அப்போ ஏ இன்வர்ஸ் இன்டு பி பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ் மேட்ரிக்ஸ் கிடைச்சிரும். இப்போ எழுதலாமா? ஏ ஏ இன்வர்ஸ் என்னது? அப்படியே எழுதுங்க. One by sixteen zero four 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 minus four one eleven minus three minus one. இது ஏ இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பி பி மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. நைன் நைன் மைனஸ் ஒன் அப்படி எழுதிக்கலாமா? இப்போ நைன் நைன் மைனஸ் ஒன். இப்போ நம்ம இதை மல்டிப்ளை பண்ணி ஆகணும். மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும். மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு அன்னோன் வேரியபிள் எக்ஸ் மேட்ரிக்ஸ் கிடைச்சிரும். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோ வச்சு நான் ஃபர்ஸ்ட் காலம் பண்ண போகிறேன். அப்புறம் செகண்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம், அப்புறம் தேர்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம் பண்ணால் நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இந்த மேட்ரிக்ஸ் என்ன கிடைக்கும்ன்றதை நம்மளால கெஸ் பண்ண முடியும். எப்படி இந்த இந்த மேட்ரிக்ஸ் நம்ம வந்து என்ன ஆர்டர்ல இருக்குன்னு பார்க்கணும். இது த்ரீ கிராஸ் த்ரீ ஆர்டர்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா என்ன ஆர்டர்ல இருக்கு? இது வந்து த்ரீ கிராஸ் ஒன் மேட்ரிக்ஸ்ல இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட காலத்தையும் இதோட ரோவையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா இதோட ரோ இதோட காலம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா இதோட இதுதான் ஃபைனல் மேட்ரிக்ஸ். அப்ப நம்மளுக்கு ஃபைனல் மேட்ரிக்ஸ் என்ன வரப்போகுது? த்ரீ கிராஸ் ஒன்னு வரப்போகுது. அப்ப த்ரீ கிராஸ் ஒன் வரப்போகுது. பாருங்க, மல்டிப்ளை பண்ணலாம். த்ரீ கிராஸ் ஒன் என்னது? த்ரீன்னு என்னது? த்ரீ ரோஸ் இருக்கு, ஒரே ஒரு காலம் இருக்கு. அதான் நம்ம இப்படி எழுதிக்கோம். அப்ப அதே மாதிரி தான் வரப்போகுது, ஒரே ஒரு காலம் தான் வரப்போகுது. அப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம் பண்றேன். பாருங்க, ஜீரோ இன்டூ நைன் வந்து ஜீரோ, கரஸ்பாண்டிங் எலிமெண்ட்ஸ் பண்ணணும். ஓகேவா? அப்புறம் ஃபோர் இன்டூ நைன் வந்து thirty six, four into minus one வந்து மைனஸ் ஃபோர். ஓகேவா?
Plus thirty six minus four இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தான் எழுதிக்கணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம். அப்போ ஃபோர் இன்ட்டு நைன் வந்து தேர்ட்டி சிக்ஸ், அப்புறம் ஒன் இன்ட்டு நைன் வந்து ப்ளஸ் நைன், அப்புறம் minus three into minus one வந்து ப்ளஸ் த்ரீ. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, minus four third row minus four into nine வந்து மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ், அப்புறம் லெவன் இன்ட்டு நைன் வந்து ப்ளஸ் நைன்டி நைன், அப்புறம் minus one into minus one வந்து ப்ளஸ் ஒன். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது நான் சால்வ் பண்ணி எழுதிக்கலாம். X unknown variable matrix X Y Z. பாருங்க, zero thirty six minus four. இப்போ தேர்ட்டி சிக்ஸில் ஃபோர் போச்சுன்னா தேர்ட்டி டூன்னு எழுதலாமா? இப்போ தேர்ட்டி டூன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கே நீங்கள் இன்னொன்று மறந்துட்டீங்க, என்னது? இங்கே வந்து ஒன் பை சிக்ஸ்டீன் இருக்கா? அப்போ ஒன் பை சிக்ஸ்டீன் நீங்கள் எழுதிக்கலாமா? ஒன் பை சிக்ஸ்டீன் எழுதணும், அதை மறந்துடாதீங்க. ஒன் பை சிக்ஸ்டீனு, அதுக்கப்புறமா என்னது? Thirty six minus four thirty two, thirty two. அடுத்து thirty six plus nine plus three. அப்போ நைன் ப்ளஸ் த்ரீ என்னது? Nine plus three twelve. இப்போ டுவெல் ப்ளஸ் தேர்ட்டி சிக்ஸ் என்னது? Twelve plus thirty six forty eight. Forty eight எழுதலாமா? Forty eight. அடுத்து பாருங்க, ninety one plus ninety nine plus one வந்து ஹண்ட்ரட். அப்போ ஹண்ட்ரட்ல மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் பண்ணணும். அப்போ ஹண்ட்ரட்ல தேர்ட்டி சிக்ஸ் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும்? சிக்ஸ்டி ஃபோர் இருக்கும். புரிஞ்சுதா? அப்போ sixty four sixty four. Okay, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த சிக்ஸ்டீனை உள்ள மல்டிப்ளை பண்ண போறேன், சார் டிவைட் பண்ண போறேன். இங்க வந்து ஒன் பை சிக்ஸ்டீன் இருக்கா, அதே மாதிரி உள்ள மல்டிப்ளை பண்ணா மல்டிப்ளை பண்ண என்ன ஆகுதுன்னு பாருங்க. மல்டிப்ளை பண்ணா தேர்ட்டி டூ பை சிக்ஸ்டீன்னு, ஃபார்ட்டி எயிட் பை சிக்ஸ்டீனு, sixty four by சிக்ஸ்டீன்னு வரும். அப்போ சிக்ஸ்டீனால் டிவைட் பண்ணுவோம். இதுலன்னா நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். இது இந்த மேட்ரிக்ஸ் வந்து காமனாக ஒரு நம்பரை வெளியே எடுத்து நீங்கள் சிக்ஸ்டீனை கேன்சல் பண்ணலாம். எப்படி பண்ணுவீங்க? சிக்ஸ்டி இது எல்லாமே சிக்ஸ்டீன் டேபிளில் போகும் இல்லையா? அப்போ சிக்ஸ்டீன் நீங்கள் காமனாக எடுக்கலாம், அப்படியே எடுத்து எழுதலாம். இல்லைன்னா டிவிஷன் டேரெக்டாக நீங்கள் டிவிஷனும் பண்ணி எழுதலாம். ஓகேவா? பாருங்க, தேர்ட்டி டூ சிக்ஸ்டீன் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ வந்து சிக்ஸ்டீன்ல எத்தனை வாட்டி போகும்? எத்தனை வாட்டி போகும்? டூ டைம்ஸ் போகும். ஓகேவா? டூ, இது வந்து டூ வரும். ஃபார்ட்டி எயிட் வந்து த்ரீ டைம்ஸ், சிக்ஸ்டி ஃபோர் வந்து ஃபோர் டைம்ஸ் வரும். ஃபோர் சிக்ஸ்டீன் தான் சிக்ஸ்டி ஃபோர். இப்போ பாருங்க, நம்மளுக்கு unknown variables X Y Z கிடச்சிருச்சா? X Y Z என்ன கிடச்சிருக்கு? டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சு. இதான் நம்மளோட அன்னோன் வேரியபிள்ஸ். அன்னோன் வேரியபிள்ஸோட கான்ஸ்டன்ட் கிடச்சிருச்சு வேல்யூஸ். இப்போ அப்படியே என்ன எழுதிக்கிறீங்க? அதான் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு போட்டு எழுதிக்கோங்க. அதான் சொல்யூஷன் is அப்படின்னு எழுதிட்டு x என்னது டூ, y என்னது த்ரீ, z என்னது ஃபோர். ஓகேவா? இதுதான் நம்மளோட சொல்யூஷன். அப்படியே போட்டு அவ்வளோதான், ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கோம். இவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்பப்போ இந்த சம்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான் இந்த சம். Thank you.